அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானுடைய அருளால் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் திருப்பாவை திருவெம்பாவை பாசுரத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அத்துணை பேர்களுக்கும் இறைவனின் அருள் கண்டிப்பாக உண்டு. இன்று திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியார் என்ன கூறுகிறார் என்பதை காண்போம் வாருங்கள். மாரி மலை முளைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்த்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதர்மா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்பு உடைய சீரிய சிங்கதனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அதாவது மழைக்காலத்தில் பெண் சிங்கத்துடன் அத்துணையையும் மறந்து உறங்கும் ஆண் சிங்கம் தூக்கம் கலைந்து தன் எல்லைக்குள் யாரும் புகுந்துள்ளாரா என்பதை அறிவது போல கண்ணில் தீப்பொறி பறக்க பிடரியை சிலுப்பியபடி எழுந்து வரும். அதே போல கண்ணா நீயும் புறப்பட்டு வருவாயாக. காயாம்பூ போன்ற நிறமுடைய மணிவண்ணா நீ உன்னுடைய கோவிலிலிருந்து இங்கே வா. அழகிய அரியணையில் வந்து அமர்ந்து எங்களின் குறைகளை கேட்டு அருள் புரிவாக என்று வேண்டுகிறாள் ஆண்டாள். ஆண்டாள் கேட்குற எங்கள் குறைகளை கேட்க வாங்கன்னு. அப்போ அவங்களுடைய குறை என்னவா இருந்தது? பகவானே, இந்த மாயையில் இருந்து எங்களை தூக்கி உங்களுடைய பாதத்தில் சேர்த்துக்கங்க, அதுதான். அப்போ நாங்கள் மாயையில் இருக்கிறது மட்டும்தான் எங்கள் குறை. எங்களுக்கு உங்களுடைய அருள் வேண்டும், உங்களுடைய பாத கமலத்தில் எங்களுக்கு இடம் வேண்டும். அதுதான் அவங்களுடைய என்னவா இருந்தது, கோரிக்கையாக இருந்தது. இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வா மணிகண்டா என்று கூப்பிடுகிறார்கள். எல்லாருமே பாருங்க, பேரின்பத்தை நோக்கி தாங்க நம்ம போயிட்டுருக்கணுமே தவிர சிற்றின்பத்தை நோக்கி போகவே கூடாது. சிற்றின்பம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா சிற்றின்பத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடியது ஒன்றுமே கிடையாது. ஆணவம், அகம்பாவம் இதுதான் நமக்கு மிஞ்சிருக்குமே தவிர மற்றபடி நம் உடலும் கெட்டு மனமும் கெட்டு வீணாகி போய்விடுவோம். பேரின்பம் வேண்டுமென்றால் மீண்டும் மீண்டும் சொல்வது, இறுக மூடி கிடக்கின்ற நம்மளுடைய இதய கதவை திறக்க வேண்டும். அதில் ஓம் நமோ நாராயணா என்று அவனை கூப்பிட கூப்பிட வேண்டும். கூப்பிட்டு அவனை அந்த இதயத்தில் நாம் அமர வைக்க வேண்டும். அது செய்தால் மட்டும்தான் நம் இப்பிறவியின் பிறப்பு எடுத்ததற்கான நோக்கம்.
மற்றபடி எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது மாணிக்க வாசகர் திருப்பள்ளி எழுச்சியில் என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம் வாருங்கள். கூவின பூங்குயில் கூவின கோழி குறுக்குகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை களிஒளி உதயத்து ஒருங்கப்படுகிறது விரும்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாய். திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே, உதயத்தை அறிவிக்கும் குயில்களும் கோழிகளும் கூவிவிட்டன, குறுக்கு பறவைகளும் கீச்சு கீச்சுன்னு சொல்லி சொல்கிறது. தேவனே, இறைவனே, எம்பெருமானே, திருப்பெருந்துறையில் உறைந்துள்ள சிவபெருமானே, யாராலும் அறிய முடியாத அரும்பொருளே, எளியவனே, இறையடியார்களுக்கு சங்குகள் முழங்குகின்றன, நட்சத்திரங்களின் ஒளி மறைந்து போய்விட்டது, சூரியனின் ஒளி எழுந்துவிட்டது. எங்களுக்கு கருணை காட்டி வீரக்கழல் செறிந்த உனது திருவடிகளை எங்களுக்கு காட்டி அருள் புரிவாயாக என்று மாணிக்கவாசகர் ஐயா கூறுறாங்க. ஆமாங்க, வீரக்கழல் செறிந்த உனது திருவடி. வீரக்கழல்னா என்ன? அவருக்கு போருக்கு போனாரா? கிடையவே கிடையாது. நம்ம மன போராட்டத்தை போக்கக்கூடிய பாதம் சிவனின் திருவடி பாதம். கத்தி எடுத்து துப்பாக்கி எடுத்து போரெல்லாம் புரிய வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம மன போராட்டம் அதை விட மோசமான போராட்டம். அந்த போராட்டத்தில் இருந்து காக்க வேண்டியது உன்னுடைய திருப்பாதம் மட்டுமே நமசிவாயா. உன் திருப்பாதம் திருவடியே எங்களுக்கு போதும், அந்த திருவடியில் எங்களை சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி நம்ம பகவானை வந்து வேண்டுகிறோம். உண்மைதானங்க. திரும்ப திரும்ப சொல்வது, இறைவனின் பாத கமலத்தை நாம் சரணடைந்தால் எந்த நேரமும் நமக்கு சுகம்தாங்க வாழ்க்கையில். எது எப்போ வேண்டுமோ அது அப்பொழுது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், மிகவும் இலகுவாக. இறைவனின் திருவடியை பிடித்தால் மட்டுமே அது நடக்கும். அதற்காக தாங்க திரும்பவும் நான் சொல்கிறேன், மார்கழி மாதத்தில் நம் வீடு தேடி வருகிறார். அவரை இறுக நாம் பிடித்து கொள்வது நமதுடைய கடமையாகும். தயவு செய்து விட்டிடவே கூடாது. பகவான் நம் வீடு தேடி வரக்கூடிய நேரங்களில் அவரை நாம் பிடித்து வைத்து கொள்ள வேண்டும், அவரை நாம் சரணடைய வேண்டும் என்று கூறி ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி என்று கூறி மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.